உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்று தமிழ் மறையில் நமது மூதாதை வள்ளுவ பெருந்தகை கூறுகிறார். உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம், வீணை உண்டு கொடுப்போரை நிந்தனை செய்வோம் என்று பெரும்பாவலன் பாரதி பாடுகிறார். நாங்கள் பெரிதும் அன்பு கொண்டு நேசிக்கின்ற எங்கள் இன உறவுகள் அனைவருக்கும் நாங்கள் அன்போடு வேண்டுவது, உங்களிடத்தில் நாங்கள் ஓட்டு கேட்டு வரவில்லை, நம் இனத்தின் உரிமையை கேட்டு வாக்கு கேட்டு வரவில்லை, வருங்கால தலைமுறை பிள்ளைகளின் வாழ்க்கையை கேட்டு வந்து நிற்கிறோம். இங்கே எண்ணற்ற வேளாண் குடிமக்கள் வாழ முடியாது, பயிர் கருகுவதை பார்க்க முடியாது, உயிர் கருகி செத்துக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அதை உணர்த்தும் முகமாகத்தான் என் அன்பு பிள்ளைகள் உழவு கலப்பையிலே சுருக்கை மாட்டிக்கொண்டு நிற்பது போல நின்று கொண்டிருக்கிறார்கள். உலகத்தில் பல்வேறு நாடுகள் வேளாண்மையை கைவிட்ட நாடுகள் எல்லாம் மிகப்பெரிய உணவு பஞ்சத்தை நெருக்கடியை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. எண்ணற்ற வளங்களை கொண்டிருக்கிற இந்திய நாடு 130 கோடி மக்கள் தொகையை கொண்டு மிகப்பெரிய மனித ஆற்றலை கொண்டிருக்கிற நாடு. இன்றைக்கு முன்பு ஐயா வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருக்கும் போது வெங்காயத்திற்கு அல்லாடி கொண்டு நின்றது. இன்றைக்கு ஐயா நரேந்திர மோடி அதிகாரத்தில் இருக்கும் போதும் வெங்காயத்திற்கு பருப்புக்கு பக்கத்து நாடுகளில் பள்ளிழுத்து நிற்பதை நாம் பார்க்கிறோம். வெங்காயத்தை எந்த நாட்டிலிருந்து இறக்குமதி செய்தது? பாலைவன நாடு, பாலைவன பூமி, வெறும் சுடுமணல். எகிப்திலிருந்து இந்திய பெருநாடு வெங்காயத்தை இறக்குமதி செய்தது. தன் நாட்டு மக்களுக்கு வெங்காயத்தை கூட விளை வைத்து இந்த வெங்காயங்களால் கொடுக்க முடியவில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பருப்பை விளைவிக்க முடியவில்லை. ஆனால் என் நாடு அன்பு சொந்தங்களே, காரை ஏற்றுமதி செய்கிறது, சோறை இறக்குமதி செய்கிறது. இது எவ்வளவு பெரிய பேராபத்தை நோக்கி இந்த நாடும் இந்த மண்ணும் போய்கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு கார் தயாரிக்க, ஒரு டன் எடையுள்ள கார் தயாரிக்க 4,50,000 லிட்டர் தேவைப்படுகிறது தண்ணீர், ஒரு டன் எடையுள்ள கார். ஆனால் ஆண்டு ஒன்றுக்கு ஒவ்வொரு நிறுவனங்களும் 50 லட்சம் கார்களை ஏற்றுமதி செய்கிறது. பல லட்சக்கணக்கான கோடி லிட்டர்கள் தண்ணீரை உறிஞ்சி குடிக்கிறது.
ஆனால் இந்த நாடுகள் எல்லாம் தன் சொந்த நாட்டில் ஏன் கார் உற்பத்தி செய்கிற தொழிற்சாலை வைக்கவில்லை என்றால் அவன் நீர்வளத்தை பாதுகாக்க வேண்டும் என்கிற அக்கறையோடு இருக்கிறான். இங்கே எதற்காக இந்த தொழிற்சாலைகளை கொண்டு வருகிறீர்கள் என்று கேட்டால், இந்த நாட்டில் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு என்கிறார்கள். அறிவில் சிறந்த எனது சொந்தங்கள் சிந்திச்சு பார்க்கணும். வேலை வாய்ப்பு என்றால் இந்திய இளைஞனுக்கு, தமிழ்நாட்டு இளைஞனுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்க வேண்டும் என்று இந்த ஜப்பான் முதலாளியும் கொரிய முதலாளியும் கோயிலில் நேர்ந்து கொண்டு வந்தானா? அவன் நோக்கம் என்ன? நிலத்தடி நீரை எவ்வளவு வேண்டுமானாலும் உறிஞ்சிக் கொள்ளலாம். எத்தனை ஆயிரம் நிலம் வேண்டுமானால் 1000 ஏக்கர் நிலம் வேண்டுமானாலும் எடுத்துக் கொள்ளலாம். தடையற்ற மின்சாரம், 1 மணி நேரம், அரை மணி நேரம் அல்லது கால் மணி நேரம் மின்தடை ஏற்பட்டு உற்பத்தியில் இழப்பீடு ஏற்பட்டால் அந்த இழப்பீட்டை மத்திய மாநில அரசுகளை ஈடுகட்டும் என்கிற புரிந்துணர்வு ஒப்பந்தம். சாலை வரி, ஏற்றுமதி வரி, இறக்குமதி வரி, உற்பத்தி வரி என எந்த வரியும் கிடையாது. ஆனால் ஒரு ஓலை குடிசையில் ஏழை அப்பத்தா ஒரு பொட்டலத்துல ஊறுகாய் அடிச்சு வித்தாங்கன்னா அவனுக்கு இந்த இலவு வரி எல்லாமே இருக்கிறது. இந்த நாட்டினுடைய பொருளாதார கொள்கையை அறிவார்ந்த தமிழ் சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும். கார் இல்லை என்று எந்த நாட்டிலும் புரட்சி வராது, வந்ததில்லை. ஆனால் நீரும் சோறும் இல்லை என்றால் அந்த நாட்டில் புரட்சியை கட்டுப்படுத்துவதற்கு எவனும் இல்லை. இதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு எல்லா தொழில்களும் மனிதன் செய்யக்கூடிய தொழிலாக இருக்கிறது. எல்லா தொழிலையும் மனிதர்கள் செய்கிறார்கள். விவசாயம் செய்கிற வேளாண்குடி மகன் தான் தெய்வத்தின் தொழிலை செய்கிறான் என்பதை அறிவார்ந்த எனது மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மனிதனும் என்றைக்காவது ஒரு நாள் மருத்துவரை சந்திக்கிறான், என்றைக்காவது ஒரு நாள் பொறியாளரை சந்திக்கிறான், என்றைக்காவது ஒரு நாள் வழக்கறிஞரை சந்திக்கிறான். ஆனால் ஒரு நாளைக்கு 3 வேளை அவன் வேளாண் குடிமகனை கடந்து செல்கிறான் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். வேளாண்மையை கைவிட்ட நாடுகள் எல்லாம் பிச்சை எடுப்பதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு ஒரு விவசாயி சாகிறான் என்பது செய்தி, நாளைக்கு உணவில்லாமல் நாம் எல்லோரும் சாகப் போகிறோம் என்பதற்கான முன்னறிவிப்பு, எச்சரிக்கை என்பதை புரிந்து கொண்டு தமிழ் சமூகம் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய காலகட்டம் இது. எல்லோரும் சொல்கிறார்கள், தொழிற்சாலையை தொடங்கிவிட்டோம், வேலை வாய்ப்பு வந்துவிட்டது. சரி, வேலை வாய்ப்பு வந்தால் என்ன வரும்? சம்பளம். சம்பளத்தை வைத்து என்ன செய்வீர்கள்? சாப்பிடுவீர்கள். எந்த தொழிற்சாலை அரிசியும் பருப்பையும் உற்பத்தி செய்யும், விளை வைக்கும் என்று எவனிடத்திலும் கேள்வி இல்லை. அது நிலத்துல தானே விளையணும். நிலத்தை விட்டு வெளியேறிட்டா, வேளாண்மை செய்யலைன்னா உலகத்தின் எல்லா தொழிலுக்கும் எல்லாவற்றுக்கும் அடிப்படை வேளாண்மை தான். வேளாண்மை என்பதை ஒரு தொழிலாக பார்ப்பது தமிழ் சமூகம் அல்ல. வேளாண்மை என்பது தமிழர்களின் பண்பாடு. தமிழர்களின் பண்பாடு.
என் அன்பிற்குரிய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இதை. இன்றைக்கு உலகத்தில் ஒரு குண்டூசி தயாரிக்கிறவன், ஒரு பிளேட்டு கத்தி தயாரிக்கிறவன் கூட அதற்கான விலையை அவனே தீர்மானிப்பான். இந்த குண்டூசி 5 ரூபாய் என்றால் அவன் முடிவு செய்வான். ஆனால் விவசாயி விளை வைக்கிற தக்காளிக்கோ கத்தரிக்காய்க்கோ வெண்டைக்காய்க்கோ அரிசிக்கோ பருப்புக்கோ அவன் விலையை தீர்மானிக்க முடிவதில்லை. வாங்குகிற வர்த்தகன் தான், அந்த முதலாளி தான் இந்த விலையை தீர்மானிக்கிறான். அதனால்தான் வேளாண் பெருங்குடி மக்கள் வாழ்க்கை இப்படி வீழ்ந்து கிடக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர, இதில் ஒரு மாபெரும் புரட்சியை கொண்டு வரத்தான் உங்கள் பிள்ளைகள் வேளாண்மையை அரசு தொழிலாக, அரசு பணியாக மாற்றுவோம் என்கிற பேரறிவிப்பை செய்தோம். எல்லாரும் சிரித்தார்கள், எல்லோரும் சிரித்தார்கள். வேளாண்மையை அரசு பணியாக மாற்றப் போறீர்களா என்று கேட்டார்கள். நான் சொன்னேன், சாராய கடையில், டாஸ்மார்க் கடையில் சாராயம் ஊத்தி கொடுப்பவன் அரசு பணியாக இருக்கிற போது அனைத்து உயிர்களுக்கும் சோறு போடுகிற நாத்தாளும் அப்பனும் அரசாங்க பணியாளராக இருக்கக்கூடாதா என்று கேட்டோம், என்று கேட்டோம். ஒரு பள்ளிக்கூடத்தில் 50 குழந்தைகளுக்கு சோறாக்கி போடுகிற ஆயா, சத்துணவு ஆயா அரசு பணி வேலை செய்து கவர்மெண்ட் எம்ப்ளாய், அந்த ஆயா கையில சத்துணவை கொடுக்கிற எங்கள் ஆத்தாளும் அப்பனும் பெரியப்பனும் சித்தப்பனும் அரசு பணியாளராக இருக்கக்கூடாதா என்று கேட்டு, ஆடு மாடு வளர்த்தலை அரசு பணியாக மாற்றுவோம். சிரிக்கிறான். உலகத்தில் எல்லா நாடுகளும் ஆடு மாடு தான் செய்யுது, மேய்க்குது. ஆஸ்திரேலியா என்ன செய்யுது? விவசாயம், மிகப்பெரிய நிலப்பரப்பை கொண்ட நாடு, விவசாயம் செய்து ஆடு மாடு வளர்க்குது. டென்மார்க் மாடு வளர்க்குது. கியூபா வெறும் கரும்பு தான் இருக்குது, வெறும் கரும்பை வச்சு வளமா வாழுது. பிரேசில் வெறும் மாடு தான் வளர்க்குது. மாடுனா இப்படியா கட்டி போட்டு வளர்க்கல, பண்ணை பண்ணையாக ஹெலிகாப்டர்ல போய் மாடு மேய்ச்சிட்டு வரான், குதிரையில போறான் மாடு மேய்க்கிறான், அது பாட்டு மேய்ஞ்சிட்டு வருது. வேணா கூகுள்ல அல்லது வலைத்தளங்களை தட்டி பாருங்க, பிரேசில்னு போட்டு. நாங்க சொன்னா அவனுக்கு சிரிப்பா இருக்கு. எல்லாரும் இயற்கை விவசாயத்துக்கு திரும்பணும்ன்றான். எங்களுடைய பெரிய தகப்பன் நம்மாழ்வார் அவர்கள் இயற்கை வேளாண்மையை வலியுறுத்தி வலியுறுத்தி என் மக்கள் கிட்ட ஒரு விழிப்புணர்வு வருது. ரசாயன உரங்களை வேரில் கொட்டி நச்சுக்களை விளைய வைக்கிற பிள்ளைகளுக்கு உணவென்கிற பேர்ல விஷத்தை கொடுத்து கொண்டிருக்கிறோம் என்கிற விழிப்புணர்வை நம்முடைய தகப்பனார் ஏற்படுத்தினார். அதிலிருந்து எல்லோரும் இயற்கை வேளாண்மைக்கு திருந்துறோம், திரும்பிக் கொண்டிருக்கிறோம். ஆடும் மாடும் சாணியும் புழுக்கையும் போட்டால்தான் இயற்கை உரம். அப்ப அது எல்லாமே இயற்கை உரத்தை எப்படி கொண்டு வருவீங்க? இயற்கை வேளாண்மைக்கு எப்படி திரும்புவீங்க? இதெல்லாம் பெரிய மாற்றமாக நாம் கொண்டு வரணும். எப்படி வளர்ப்ப, எப்படி மேய்ப்ப, எப்படி வேளாண்மையை கொண்டு வருவ? எல்லாரும் என்னிடத்தில் கேட்கிறாங்க. நமக்கு 950 மில்லிமீட்டர் மழை பெய்யுது. கர்நாடகா காரன்ட்ட கையேந்தி இருக்கிறோம், 722 மில்லிமீட்டர் தான் மழை பெய்யுது. 4000 TMC தண்ணீர் நமக்கு ஆண்டு ஒன்றுக்கு கிடைக்குது. நம்ம 1100 TMC தான் பயன்படுத்துறோம். மீதி 2500 TMC கடல்ல கலக்க விடுறோம். ஆட்சிக்கு வர்றோம், இந்த 2500 TMC தண்ணியை சேமிக்கிறோம். பல ஆயிரக்கணக்கான ஏக்கர்கள்ல ஏரியை வெட்டுறோம். ஏக்கருக்கு என்ன பண்ணுவேன், நிலத்துக்கு என்ன பண்ணுவாங்கன்னு. அதானி சூரிய ஒளியில மின்சாரம் தயாரிக்க 4500 ஏக்கரை 6 மாசத்துக்குள்ள அம்மையார் ஜெயலலிதாவால பறிச்சு கொடுக்க முடியுது.
ஆனால் 1000 ஏக்கர்ல ஏரி வெட்ட முடியாதா? 50,000 ஏக்கர் பாசனத்துக்கான நீரை தேக்க முடியாதா? வீட்டுக்கு வீடு மழை நீரை சேமிங்கன்னு திட்டம். வீட்டுல நாங்க சேமிக்கிறோம், நாட்டுல நீங்க எவ்வளவு சேமிச்சீங்க? பதில் இல்ல, பதில் இல்ல. இந்த நீரை தேக்கி வைத்தாலே தண்ணீரின் தேவையில் நாம் தண்ணீரை அடைய முடியும். நோக்கம் இருந்தா இந்த அரை நூற்றாண்டு காலமாக இந்த மண்ணை மாறி மாறி ஆட்சி செய்த திமுக அதிமுக செய்திருக்க முடியாதா? இவர்கள் வெட்டிய ஏரி எத்தனை, கட்டிய அணைகள் எத்தனை, வெட்டிய குளங்கள் எத்தனை? ஆனா அவற்றையெல்லாம் தூத்து வித்து தின்ன ஏரிகளும் குளங்களும் எத்தனை? அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் மக்கள் இதை சிந்திச்சு பார்க்கணும். நான் வருவேன், தொழிற்சாலையை கட்டுவேன், இந்த ஹொண்டாய் நோக்கிய போடு, இந்த தொழிற்சாலையெல்லாம் ஓடு என்று விரட்டுவேன். எவனுக்கு இங்க இல்ல என்கிட்ட கேட்கறான். அப்ப கார் எல்லாம் என்ன செய்வேன்? காரை இறக்குமதி செய்வேன், சோறை ஏற்றுமதி செய்வேன். காரை இறக்குமதி செய்வேன். நான் ஒரு கார் வச்சிருக்கேன். எனக்கு ஒரு காரை என் தம்பி வாங்கி கொடுத்தாங்க. அது இங்க இல்ல, ஜப்பான்ல இருக்க அந்த நிறுவனம் இறக்குமதி செஞ்சு தந்தான். அப்படித்தான் உலகத்துல பல்வேறு நாடுகள் இருக்குது. சோறை ஏற்றுமதி செய்வோம். 1000 ஏக்கர்ல தக்காளியை விளைய வைப்போம். தக்காளியிலிருந்து பழக்கூழ் தயாரிக்கிற ஜாம் தயாரிக்கிற தொழிற்சாலை போடுவோம். தக்காளியிலிருந்து ஊறுகாய் தயாரிக்கிற தொழிற்சாலை போடுவோம். தக்காளியை பதப்படுத்தி வைக்கிற உணவு தேவைக்கு பதப்படுத்தி வைக்கிற ஒரு குளிர் கிடங்கு அங்கே கட்டுவோம். எவ்வளவு பேருக்கு வேலை? கரும்பை விளைய வைப்போம் 2000 3000 ஏக்கர்ல. கரும்புல இருந்து நாட்டு சர்க்கரை தயாரிக்கிற தொழிற்சாலையை கொண்டு வருவோம். வெள்ளை சர்க்கரையை தடை விதிப்போம். கருப்பட்டி மொந்த வெள்ளத்தை தேசிய சர்க்கரையாக நம்ம அறிவிப்போம். கொண்டு வர முடியாதா? வெள்ளை சர்க்கரையில தான் சர்க்கரை நோய் வருது. செரிசி மாட்டு பால்ல தான் சர்க்கரை நோய் வருது. 3 லட்சம் கோடி பாலின் சந்தை மதிப்பு இருக்கு. மாடுகளை வளர்ப்பேன். விளைநிலம் இல்லாத மேய்ச்சலுக்கு பலாயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் கிடக்கு, அரசு நிலங்கள் எல்லாத்தையும் எடுத்து மேய்ச்சல் நிலமா மாத்துவோம். பண்ணை பண்ணையா மாடு ஆடுகளை வளர்ப்போம். ஒரு கிலோ கறி 560 ரூபாய்க்கு விற்கிது. ஒரு கிலோ கறி. 8 கோடி தமிழ் மக்கள், 8 கோடி மக்கள் இந்த மண்ணில் வாழ்றான். அது 7 கோடி பேர் கறி திங்கிறான். 7 கோடி பேர், 7 கோடி பேர் பால் குடிக்கிறான், 7 கோடி பேர் காஃபி குடிக்கிறான், 7 கோடி பேர் முட்டை திங்கிறான், 7 கோடி பேர் கோழி கறி திங்கிறான், 7 கோடி பேர் மீன் திங்கிறான். இதுல 8 கோடி பேரும் இந்த காய்கறி உணவு திங்கிறான். இதுலதான் பொருளாதாரம் இருக்கு. இதை விட்டுட்டு சாராயம் வித்து, சாராயத்தை வித்து அரசு நடத்திக்கிட்டு இருக்கு, சாராய பொருளாதாரத்தை வச்சுக்கிட்டு. இதை புரிந்து கொள்ள அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் மக்கள், என் அன்பு பிள்ளைகள், குறிப்பாக இளைய தலைமுறை பிள்ளைகள் இதை புரிந்து கொண்டு மாற்றத்திற்கான வேலையை செய்யணும். கரும்புல இருந்து எத்தனை நாள் பெட்ரோல் எடுக்கலாம்? கரும்புல இருந்து வெள்ளம், பனை மரம். அமெரிக்கால ஒரு கிலோ கருப்பட்டி 1000 ரூபாய்க்கு விற்கிறான். நம்மளுடைய மண்பானை 3 சட்டி 16,000 ரூபாய். இவன் அயோக்கிய பையன் நம்ம மண்பானையில சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம், அது அநாகரிகம் தான். இந்த வண்டி சக்கரம் இருக்கு பாருங்க, எல்லா நட்சத்திர விடுதியிலையும் இந்த வண்டி சக்கரத்தை வச்சிருக்கான். என்கிட்ட வண்டியை பறிச்சுட்டு நாங்க கையில அரிக்கன் வழக்கு வச்சிருந்தோம். இன்னைக்கு எல்லா நட்சத்திர விடுதியிலையும் அது கலை பொருளாம், ஆன்டிகா அப்படி தொங்க விட்டுருக்கான். இன்னைக்கு வெள்ளா உட விடுதியிலையும் சாப்பிட போகும்போது ஐயா மண்பானை சோறு 500 ரூபா, சாதாரண சாப்பிடுறது 300 ரூபா. மண்பானையில சாப்பிடுறது சமைச்சு சாப்பிடுறது கூட 200 ரூபா வாங்குறான். வாங்குறானா இல்லையா?
மறுபடியும் மண்பானை தொழிற்சாலை, மண்பானையை குயவர் தான் செய்வாரு, இல்ல ஒழிச்சிடறோம். எல்லாரும் நாங்க செய்யறோம், எல்லாரும் செய்யறோம். மண்பானை செய்யறது அரசு பணி, எல்லாத்தையும் மாத்திடுறோம். ஆடு மாடு மேய்க்க வைக்கிறேன்னு நினைச்சிடறான் எல்லாம் படிச்சுட்டு. ஏண்டா இங்க ஆடு மாடு மேய்க்கிறது அவமானம்னு அரபு நாட்டுல ஒட்டகம் மேய்க்கிறது பெரிய வெகுமான வருமானமா? வேளாண்மையை கைவிட்ட எந்த நாடும் வாழாது, எந்த நாடும் வாழாது. நாங்களே வேளாண்மை செய்யறோம். நானே எங்க அப்பாட்ட போய் அப்பா விவசாயம் செய்ய போறேன்னு சிரிச்சாரு. நீ என்னப்பா செய்ய, எப்படிப்பா செய்வாரு பாருங்க, பொறுத்துன்னு இருக்கேன். அவனவன் ஒருங்கிணைந்த பண்ணை விவசாயம் எங்க தகப்பனார் எங்களுக்கு கற்றுக் கொடுத்து போயிருக்கிறாரு. இயற்கை வேளாண்மை, நாட்டை பசிங்கிற வார்த்தை இல்லாம மாத்துவோம், ஊழல் லஞ்சங்கிற வார்த்தையே இல்லாம ஒழிப்போம். இந்த நாட்டுல வெளிப்படையான நிர்வாகத்தை கொண்டு வருவோம். இந்த சாலையை போட 10 கோடி ஒதுக்கி இருக்கேன்னா 10 கோடி ஒதுக்கி இருக்கேன்னு இங்க நிக்கிற எல்லாருக்கும் தெரியும். 10 கோடியில 1 கோடி செலவாயிருக்கு. ஒரு நாளைக்கு 500 பேர் வேலை செய்யறான். ஒரு ஆளுக்கு 500 ரூபாய் ஒரு நாளைக்கு கூலி. எல்லாம் சாதாரண குடிமகனுக்கும் தெரியும். அப்படிப்பட்ட வெளிப்படையான நிர்வாகத்தின் மூலம் ஊழல் லஞ்சத்தை ஒழிப்போம். ஒருத்தன் பெற முடியாது. காவல்துறை நெஞ்சில, போலீஸ் நெஞ்சில கேமரா வச்சு விட்டுருவேன். நான் சொன்ன எழுதி இந்த வரைவுல கொடுத்தேன். இந்த வரைவுல போட்டேன். சிரிச்சான் எல்லா பையனும் சிரிச்சான். ஹைதராபாத்ல சந்திரபாபு நாயுடு மாட்டி விட்டார் ஒரு கேமராவை. நான் இந்த கேமரா போட்டேன். அமெரிக்கா ஒரு சட்டம் இயற்றதுக்கு ஒப்புதல் கொடுத்துருச்சு. எது போலீஸ் நெஞ்சில இதுன்றதுக்கு. ஒரு பையன் தப்பிக்க முடியாது. நீ வீட்டை விட்டு வெளியில வந்தீங்கன்னா 2 கண்ணு உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கும். எல்லா இடத்துலயும் கேமரா வச்சிருவேன். தாலி ஏக்கிறது, சங்கிலி ஏக்கிறது, பிக் பாக்கெட் அடிக்கிறது, தொலைச்சு போயிருவேன். ஒரு பையன் தப்பிக்க முடியாது இங்க. இப்படியா இங்க வேற பல ஆயிரம் பேர் நிக்கிற, பல ஆயிரம் பேர் பயணிக்கிற தொடர்வண்டி நிலையத்துல அந்த பிள்ளைய கொண்டு விட்டான் சுவாதிய. பல ஆயிரம் பேர் நிக்கிற இடத்துல அங்க ஒரு கண்காணிப்பு கருவி வச்சு கண்காணிக்கிறதுக்கு ஒரு துப்பு இல்ல இந்த அரசுக்கு, ஒண்ணு இல்ல. அங்க ஒரு துணை காவல் நிலையத்தை அமைச்சு ஒரு தடுக்க முடியல. ஒருத்தன் வெட்டி கொண்டுட்டாங்கிறாங்க. பல ஆயிரம் பேர் நிக்கிற இடத்துல ஒரு பெண்ணு கொலை, யாருமே உள்புக முடியாத இடத்துல ராம்குமார் கொலை. எப்படி இருக்கு பாருங்க. சட்டம் ஒழுங்கு, சட்டம் ஒழுங்கு. இந்த வார்த்தையில தான் சட்டம் ஒழுங்கா இருக்கு, மற்ற இடத்துல எங்கேயும் இல்லை, எங்கேயும் இல்லை. அறிவார்ந்த தமிழ் சமூகம் சிந்திக்கணும். அம்மையார் ஜெயலலிதாவுக்கு உடம்பு முடியல. அம்மையார் ஜெயலலிதாவுக்கு அப்போலோ மருத்துவமனையில் படுக்கிறாங்க. அவங்க ஒரு அறிக்கையில் சொல்றாங்க, உலகத்தரத்திற்கு மருத்துவத்தை உயர்த்தி விட்டேன். எது? அரசு மருத்துவத்தை. ஆனா அவங்க அரசாங்க மருத்துவமனையில படுக்கல, அப்போலோ மருத்துவமனையில தான் படுத்தாங்க. டாக்டர் எங்கிருந்து? 130 கோடி மக்கள் விடுதலை பெற்று 70 ஆண்டை தொடக்கூடிய தேசம். ஒரு டாக்டர் இங்க உருப்படியா இல்ல, லண்டன்ல இருந்து வாரான். இதுவே இந்த தேசத்திற்கு பெருத்த அவமானம் இல்லையா? அங்க இருந்து வாரான். இயன்முறை மருத்துவர் பிசியோதெரபி சிங்கப்பூர்ல இருந்து வாரான். ஏன் இங்க ஒரு வயலும் சரியில்லை, இவனுக்கு ஒழுங்கா ஊசி போட தெரியாது, மாத்திரை போட தெரியாது. அப்படிப்பட்ட ஆளை உருவாக்கி வச்சிருக்காங்க. அரசு நடத்துகிற மருத்துவமனையிலேயே அரசை நடத்துறவன் படுக்கல. ஏன் தரங்கட்டுது? ஏன் தரங்கட்டது கையில ஆட்சி இருக்கு. பிரச்சனைங்க அதான்.
பிரச்சனையா தான். அம்மா இன்னைக்கு ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க, மக்களின் பிரார்த்தனையால் பிழைத்துக் கொண்டேன். அப்ப கோயில போய் படுத்திருக்காம எதுக்கு ஆஸ்பத்திரி படுத்துருக்க? சிந்திச்சு எதையாவது பார்த்து ஏதாவது உருப்படியா பண்ணுங்க. கல்வி மருத்துவத்தை இலவசமாக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு நாட்டினுடைய எதிர்காலம் அந்த நாட்டின் வகுப்பறையில தான் தீர்மானிக்கப்படுதுங்கிறான். என் பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும் கல்வி மருத்துவம் இலவசம், தூய குடிநீர் இலவசம்னு கொடுக்கணும்னு நினைக்கிறான். துடிக்கிறான். அதுக்கு தான் இந்த அதிகாரத்தை மிரட்டி ஓடுறோம். அதிகாரம் மிக வலிமையானது, அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது என்கிறார். அதை புரிந்து கொண்டே மக்கள் இந்த தேர்தலை எதிர்கொள்ளணும். நீங்க நுட்பமா பாருங்க, அம்மா ஜெயலலிதாவுக்கு வந்து அப்போலோல மருத்துவம் கொடுக்குறாங்க, உலகத்தரம். சரி, எல்லா மருத்துவரும் பாக்குறாங்க. அப்ப இந்த நாட்டின் முதன்மை அமைச்சருக்கு எந்த தரத்திற்கு மருத்துவம் கிடைக்கிறதோ அது இந்த நாட்டின் ஒவ்வொரு குடிமகனுக்கும் கிடைக்கணும். அதுதான் சமத்துவம், அதுதான் சரியான ஜனநாயகம். அப்படிப்பட்ட சமத்துவத்தை, ஜனநாயகத்தை, அதிகாரத்தை, நிர்வாகத்தை கொண்டு வர துடிக்கிற பிள்ளைகள் தேர்தலில் நிக்கிறோம். புரிஞ்சுக்கணும், இது புரிஞ்சுக்கணும். ஓட்டு என்பது நம் உரிமை, வாக்கு என்பது வலிமை மிக்க ஆயுதம். அதை புரிஞ்சுக்கணும். அடிமை தேசியத்தின் உரிமைக்காக எங்கள் உயிர் தலைவன் பிரபாகரன் துவக்கேந்தினான். அவன் பிள்ளைகள் அறிவாயுதமாக இருக்கிற வாக்கை எந்திரம். எதற்காக? பன்னெடுங்காலமாக தமிழர் என்கிற இன உணர்வை இழந்ததாலேயே மான உணர்வை இழந்து, உரிமை இழந்து, உயிரை இழக்கிற இழிவான நிலையில் தள்ளப்பட்டிருக்கிற தமிழ் சமூகம் மீண்டு எழுவதற்கு இருக்கிற வரலாற்று வாய்ப்பு தான் அரசியல் வலிமை, அரசியல் புரட்சி. அதை புரிந்து கொண்டு என் அன்பிற்குரிய சொந்தங்கள், என் அருமை உடன் பிறந்தவர்கள் இந்த தேர்தலை எதிர்கொள்ளணும். சும்மா வரிசையில் நின்னா காசை கொடுத்தா ஓட்டு போட்டோம் அப்படி இல்லை, ஒரு மாற்றமும் வராது. ஒரு மாற்றம் வராது. ஊழல் ஒழியாது, லஞ்சம் ஒழியாது, ஒழியாது, தடையற்ற மின்சாரம் வராது, குடிக்க நீர் இருக்காது, படிக்க கல்வி இருக்காது, படிச்சா வேலை இருக்காது, புலம்பிக் கொண்டே இருந்து சாக வேண்டியதுதான். இந்த மண்ணை, இந்த மக்களை தன் உயிருக்கு மேலாக நேசிக்கிற ஒருவன் கையில் அதிகாரம் வராமல் எந்த மாற்றமும் வராது, எந்த மாற்றம் வராது. கருணாநிதி ஜெயலலிதாவுக்கு உன்னை அடிச்சா என்னை அடிச்சா வலிக்காது, வலிக்கல, வலிக்கல, வலிக்கல. ஆந்திர காட்டுக்குள்ள 20 பேர் சுட்டு போட்டாரு ஐயா சந்திரபாபு நாயுடு. ஒரு கண்டனம் கண்டிச்ச பத்து விட்டானி அம்மையார் ஜெயலலிதாவை ஒரு கண்டனம். இது கொடுஞ்செயல், இதுக்கு வருத்தம் தெரிவிக்கணும். உடனடியா அதுக்கு நிவாரண தொகையில் கொடுக்கணும். அந்த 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 செயலில் ஈடுபட்ட காவல்துறை அதிகாரிகளை பணியிட நீக்கம் செய்யணும், பணியிட மாற்றம் செய்யணும், தற்காலிக பணியிடமா நீக்கமா செய்யணும். ஒரு வார்த்தை பதிவு செய்யலே. அப்புறம் ஒருத்தன் கண்டுக்க மாட்டான் நம்மள, நம்ம நாரியற்ற மக்கள். இந்த நாட்டின் முதன்மை அமைச்சர் ஐயா நரேந்திர மோடி ஒரு வார்த்தை அந்த 20 பேர் சுட்டு கொன்னதுக்கு ஒரு மரக்கட்டைக்கு இருக்கிற மதிப்பு மனித உயிருக்கு இல்லையா என்று ஒரு தலைவன் கேட்கல. இந்த நாடு என்றால் இந்த நாட்டில் உள்ள வளங்கள் நாட்டு மக்களுக்கு தானே. அப்ப என்னதுக்கு அவங்க மரக்கட்டை வெட்ட வர வெட்ட வரன்னு சொல்றாங்கன்னு ஒருத்தன் கேட்கல. அப்ப நுட்பமா பாருங்க, வெட்ட வந்தவன் எங்காலு சரி, வெட்ட வான்னு கூட்டிட்டு போனவன் முதலாளி யாரா? உன் ஆளுதானடா, அவனை ஏன்டா நீ கைது பண்ணலே ஒருத்தரையும் கேட்கல.
நாங்க கத்துறோம், அதிகாரமற்ற எளிய மக்கள். இங்கே நோக்கம் இருக்கிறவனுக்கு வலிமை இல்லை, நோக்கம் இல்லாதவன்கிட்ட வலிமையும் அதிகாரம் இருக்கு. இதை புரட்டி போடுவதுதான் மாற்றம், புரட்சி. அதை புரிஞ்சுக்கணும். தமிழ் படிச்சவனுக்கு வேலை கொடுக்கணுங்கிறான், இவன் கொடுக்க மாட்டான். கொடுக்கணும்னு நினைக்கிறவனுக்கு அதிகாரத்தை கொடுக்கணும், அதான் முக்கியம். ஊழல் லஞ்சத்தை ஒழிப்போம்னு வார்த்தையில சொல்லி ஒழிக்க முடியாது, உளமாற உணர்ந்து ஒழிக்கணும். ஊழல் லஞ்சம்ங்கிறது என்ன? ஒரு உளவியல் நோய். கோயிலுக்கு சாமி கும்பிட போறோம், வரிசையில் இன்னும் கும்பிடுறது, எல்லாருக்கும் முன்னாடி நான் கும்பிட்டு போயிடணும்னு நினைக்கும் போது அங்க காசு கொடுக்குற லஞ்சம் வந்துருது. மருத்துவமனைக்கு போற, எல்லாருக்கும் கிடைக்காத வசதி மருத்துவம் எனக்கு கிடைச்சிடணும்னு நம்ம நினைக்கிறோம், லஞ்சம் வந்துருது. அப்ப எல்லாருக்கும் கிடைக்கிறது எனக்கும் கிடைக்கணும்னு நினைக்கணும், அங்கதான் ஒளியுது. இதை புரிந்து கொண்டு என் அன்பிற்குரிய மக்கள், அருமை சொந்தங்கள், இந்த தேர்தலை எதிர்கொள்ளணும். இந்த சின்ன சின்ன பசங்க புதுசா வந்து ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு இந்த கத்திக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்காதீங்க. என்னை கேட்கறான் ஒருத்தன், சீமா நீ முதலமைச்சர் ஆகிறதுக்கா கட்சி ஆரம்பிச்சா, அப்புறம் முச்சந்தில இருந்து கத்திட்டு ஆகிறதுக்கா கட்சி ஆரம்பிச்சா? ஏண்டா இந்த கேள்வியை வந்து விஜயகாந்த் கேட்க மாட்டான், ஸ்டாலின் கேட்க. ஸ்டாலின் கருணாநிதி மகன், அதை தவிர தகுதி சொல்லு, வா கூட்டி வா, கூட்டி வா. ஸ்டாலின் கருணாநிதி மகன், அதை தவிர ரெண்டு பேரும் ஒன்னா நிப்பான் ஒரே இடத்துல. ட்ரம்ப் ஹிலாரி கிளின்டன் மாதிரி பேசுறது, ரெண்டு மேடை போட்டு போட்டு பார்ப்போம், போட்டுறேன். சரி, எந்த தலைவனையாவது தமிழ்நாட்டில் ஒருத்தனை கூட்டி வா, என்னோட அப்படி மேசை நிக்க பார்ப்போம். எங்க ஐயா அன்புமணி ராமதாஸ் ஐயா மையன் தனித்து, ராமதாஸ் ஐயாவுடைய மகன் இல்லாம தனித்து சொல்லு. ஸ்டாலின் கருணாநிதி மகன், அதை விட்டு கருணாநிதி நிழல் இல்லைன்னா நீ ஒண்ணும் இல்லை, நாதி எட்டி போயிருவ. ஜெயலலிதா பல படங்கள் எம்ஜிஆர் கூட நடிச்சதுனால வந்த திரைப்புகழ், திரைப்பட வெளிச்சம். வேற வேற சொல்லு. ஜி கே வாசன் ஐயா ஜி கே மூப்பனார் மகன், என்ன எடுத்துக்க, நான் தான் வந்து காட்டணும், இதான் எங்க அப்பா. நான் தான்டா பாமர சமூக பாமரன் இருந்து வந்தவன், பசித்த வயிற்றுல இருந்து வந்தவன் நான் தான்டா. வெம்புலியில காட்டு கிராமத்துல கருவ முள்ளு கடையில இருந்து வந்தவன் நான் தான். எனக்கு தான் பசின்னு தெரியும், எனக்கு தான் பட்டினி நான் தெரியும், கவலை நான் தெரியும், கண்ணீர் நான் தெரியும். அப்படிப்பட்ட கூட்டம் பூரா என்னோட சுத்தி நிக்குது. என் பிள்ளை பாரு, 3 மணி நேரமா கழுத்து அவனுக்கு எப்படி வலிக்கும் பாரு, தாங்கி கொண்டு இருக்கிறான். ஏன்? அதை விட அவன் இதயத்துக்குள்ள வலி இருக்கு, வேதனை இருக்கு. சாகணும் தமிழ் சமூக மக்கள், என் சித்தப்பனும் பெரியப்பனும் டே அவன் சோத்துக்கில்லைன்னு சாகலடா, இந்த உலக சமூகத்துக்கு சோறு போட முடியலையேன்னு சாகுறான். அதை நீ புரிஞ்சுக்கணும், நீ அதை புரிஞ்சுக்கணும். எல்லாத்தையும் மாற்றணும்னு நினைக்கிறோம். நீ வெட்டி பேச்சு சின்ன பையன் மாதிரி பேச்சுக்காரன்னு நினைக்காத. ஆட்சியின் செயல்பாட்டு வரைவு கொடுத்த உலகத்துல எந்த அரசியல் கட்சியும் நான் வந்தா எப்படி ஆட்சி நடத்துவேன்னு கொடுத்தது இல்லை. நாங்க கொடுத்தோம். ஒரு ஆண்மை கொண்ட ஒருவனா சொன்னோம், தன்னலமற்ற அன்பான சர்வாதிகார ஆட்சி முறையை நாங்க கொடுப்போம்னோம். அது என்னடா தன்னலமற்ற அன்பான சர்வாதிகாரம்? தாயின் அன்பு தாண்டா தன்னலமற்ற அன்பான சர்வாதிகாரம். அப்படிப்பட்ட ஆட்சியை கொடுப்போம்.
எல்லாத்தையும் மாற்றி விட்டுருவோம். ஒரு பெரிய கனவுகள் இருக்கும், இந்த நாட்டை எப்படி மாற்றி படைக்கணும்னு. அந்த கனவுகளோடு நிற்கிற பிள்ளைகளின் கைகளுக்கு வலிமை தர நீங்கள் மதிப்புமிக்க உங்கள் வாக்கை இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்தில் செலுத்தி என்னுடைய ஆருயிர் அண்ணன் நல்லதுரைவர்களை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று அன்போடு எனது அருமை சொந்தங்களிடத்திலே வேண்டுகிறேன். நாளை தலைமுறைக்கு வாழ்வளிப்பதற்காக நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களியுங்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.